அன்புக்குரியவர்களே, திருப்பூருக்கு பக்கத்தில் கோயில்பாளையம்னு ஒரு ஊருங்க. அந்த ஊர்லேருந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தினமும் டூ வீலரில் திருப்பூருக்கு வந்து வேலை செஞ்சுட்டு சாயங்காலம் போவாங்க. இன்றைக்கி காலையில் வழக்கம் போல் அவங்க ரெண்டு பேரும் டூ வீலரில் திருப்பூர் நோக்கி வந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க வண்டியை திடீர்னு ஒரு தெரு நாய் கிராஸ் பண்ணிடுச்சு. கண்ட்ரோல் பண்ண முடியல, ரெண்டு பேரும் கீழே விழுந்துட்டாங்க ரோட்டில். பின்னால் வந்த மணல் லாரி ஒன்று ரெண்டு பேருடைய இடுப்புக்கு மேலே ஏறி அப்படின்னு நின்று போச்சுங்க. 10 நிமிஷ இடைவெளி, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மரணம். அவர்களுடைய 2 ஆண் பிள்ளைகளும் ஒரே மணி நேரத்தில் அனாதை. 1000 சொந்தம் இருக்கட்டும் சார், அப்பா அம்மா இடத்த நிரப்ப முடியுமா? இந்த துர்மரணத்துக்கு முக்கிய காரணம் ஒரு தெருநாய். இப்போ இந்த தெரு நாய்களால் இப்படி நாய்க்கடி கேசஸ், நாய்க்கடி மரணம், இது போன்ற ஆக்சிடென்ட்ஸ் இதெல்லாம் ஒரு 10 வருஷத்துல மிக அதிக அளவில் பெருகி இருக்கிறது. நாய்க்கடி பற்றி என்னுடைய இரண்டாவது பதிவு இது. இது போன்ற சம்பவங்கள், நாய்களால் ஏற்படுகின்ற விபத்து, நாய்க்கடிகள் 4 லட்சத்துக்கு மேல் இந்த ஆண்டு வரை பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. 42 பேர் நாய்க்கடியால் மரணம் எய்தியிருக்கிறார்கள். இதற்கெல்லாம் முக்கிய காரணம் என்ன? நாய்கள் 14,000 ஆண்டுகளாக மனிதனோடு தோழமை கொண்ட விலங்குகள். ஆனால் அப்போதெல்லாம் நாய்கள் எண்ணிக்கை கட்டுப்பாட்டில் இருந்தது. இப்பொழுது uncontrollable and alarming number of stray and street dogs. நாய்கள் இனப்பெருக்கத்தை நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. 4 வாரத்தில் ஒரு பெண் நாய் 5 குட்டி போட்டுரும். ஒரு ஏரியாவில் எத்தனை பெண் நாய் எத்தனை 5 குட்டி கணக்கு பண்ணிக்கோங்க. ஒரு 2 கிலோமீட்டர் நீங்கள் டூ வீலரில் போங்க, 20 நாய் உங்களை கிராஸ் பண்ணலையா என்ன என்ன சார்னு கேளுங்க. இதற்கு முக்கியமான காரணம் என்ன? 2 காரணங்கள் நண்பர்களே. ஒன்று, நம்முடைய கவனக்குறைவு. 2, உள்ளாட்சி அமைப்புகளின் அலட்சியம். முதல் காரணம் நம்முடைய தவறு. முன்னெல்லாம் அந்த முனிசிபாலிட்டியிலேருந்து கன்சர்வன்சி ஒர்க்கர்ஸ் வந்து வீட்டில் நாம் குப்பைகளை எடுத்து வைப்போம், அவங்க எடுத்துகிட்டு போவாங்க. இப்பயும் எடுக்கிறாங்க. ஆனால் எப்படின்னா, on condition of paying money. உங்கள் வீட்டு குப்பையை 2 நாளைக்கு ஒரு தடவை எடுக்கணும்னா 100லேருந்து 200 ரூபாய் மாதம் கேட்குறாங்க, டிமாண்ட் பண்ணுறாங்க. இதை அவங்க கேட்கவே கூடாது. ஆனால் ஒரு வீட்டுக்கு 100லேருந்து 200 ரூபாய் கொடுத்தாதான் உங்கள் வீட்டு குப்பை எடுக்கப்படும். கொடுக்காதவங்கள்ட்ட எடுக்க மாட்டாங்க, போயிட்டே இருப்பாங்க.
நீங்களே கொண்டு கொடுங்கன்னுவாங்க. லாரி வருங்க, நீங்களே கொண்டு கொடுங்கன்றாங்க. அதனால் என்ன ஆகுதுங்க, காலையில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வேலைக்கு போகிறவங்க வீடு நாறிடும். 4 நாள் குப்பையை ஒரு பெரிய கருப்பு பையில் கட்டி அந்த அம்மா பின்னால் வச்சுக்கும். நீங்கள் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் காலையில் பைக்கில் போகிறாங்கன்னா அவங்கள ஓவர்டேக் பண்ணுறாதீங்க. ஏன்னா எப்போ அந்த அம்மா சேட்டலைட் விடுற மாதிரி அந்த பையை தூக்கி சர்றன்னு ரோடுக்கு பக்கத்தில் கடாசுன்னு தெரியாது, உங்கள் மூஞ்சில் அடித்தாலும் அடிக்கும், நீங்கள் விழுந்துருவீங்க. இப்படி சாலையின் இரு பக்கத்திலும் எல்லா வகையான கழிவுகளும் இன்னைக்கு கொட்டி கிடக்குதுங்க. முன்ன மாதிரி இல்லைங்க. இப்போ ஒரு சின்ன கிராமத்தில் கூட காய்கறி கடை 2 இருக்குன்னா கோழிக்கறி கடை 5 இருக்குது, ஆட்டுக்கறி கடை 4 இருக்குது. நான் சாப்பிட்றத பற்றி குறை சொல்லுங்க, அதை பற்றி இந்த காணொலியே கிடையாது. ஆனால் இந்த கழிவுகளை அப்புறப்படுத்துகின்ற ப்ராசஸ் முறையாக நடக்கலை. அதே மாதிரி இந்த கழிவுகள் சாலைகளில் அப்படியே கறிக்கடை இருக்குன்னா அப்படியே வெட்டி தூக்கி வெளியே போடுறோம் கழிவை. அதை தின்ற நாய், நண்பர் வெட்டினரி டாக்டர் சொன்ன மாதிரி அக்ரெசிவாக இருக்கும். ரத்த வெறி பிடிச்சாலையும் யாராவது சும்மா அப்படி காலை மெரிச்சிட்டா கூட நறுக்குன்னு கடிச்சிட்டு அந்த ரத்தத்தை டேஸ்ட் பண்ணிட்டு தான் அது சும்மா இருக்கும் சார். அடிப்படையாக அது ஒரு வைல்டு அனிமல் சார், இல்லைங்களா? நாம் ரத்த வெறி கொடுத்துட்றோம் அதுக்கு. ஸோ என்னுடைய இன்றைய குற்றச்சாட்டு, நம்ம கிட்ட ப்ராப்பர் டிஸ்போசல் ஆஃப் வேஸ்ட் இருக்கணும். இதற்கு உள்ளாட்சி அமைப்புகள் நிச்சயமாக ஆதரவு கொடுக்கணும். முன்பு போல சானிட்டரி இன்ஸ்பெக்டர்ஸ் ரவுண்டு போகிறாங்களான்னு தெரியல. முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா சானிட்டரி இன்ஸ்பெக்டர்ஸ் 2 வீலர் வச்சுருப்பாங்க, ஒரு ரவுண்ட் அப்படியே போவாங்க. அவங்களுக்கு தெரியும் யார் கொட்டுறாங்கன்னு. இந்த மாதிரி கழிவுகள் எங்காவது கிடந்துன்னா உடனே ப்ராப்பர் ஆக்ஷன் எடுப்பாங்க சார். 2 சாலை ஓரமும் சுத்தமாக இருக்கும். இங்கே கோழி கழிவுகளை கொட்டாதீர்கள் அப்படின்னா யாரும் கொட்ட மாட்டான். இன்னைக்கு எல்லா இடத்துலையும் பெரிய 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 மலை போல கழிவுகள் சாலை ஓரங்களில் கிடக்கின்றன. காரணம் உள்ளாட்சி அமைப்புகள் காட்டுகின்ற அலட்சியம். உள்ளாட்சி அமைப்புகள் ஒரு பொறுப்புடன் செயல்பட்டால் 2 செய்யணும். ஒன்று, இந்த மாதிரி கழிவுகள் சாலை ஓரத்தில் கொட்டுறத உள்ளாட்சி அமைப்புகள் கண்டிப்பாக தடுக்க வேண்டும். இரண்டாவது, நாய்களுக்கு கருத்தடை. முன்ன மாதிரி பிடிக்க முடியாது, கொல்ல முடியாது, தூக்கின்னு போய் காட்டில் விட முடியாது. இந்த கருத்தடை செய்யறது அப்படிங்கிறத தயவு செய்து ஒரு ப்ராசஸாக பண்ணிங்கன்னா இந்த மாதிரி அப்பா அம்மா இல்லாமல் குழந்தைங்க அனாதைகள் ஆக மாட்டாங்கல்ல. ஆகவே பொறுப்புடன் செயல்பட வேண்டியது மக்கள் அண்ட் உள்ளாட்சி அமைப்புகள். வாழ்க வளமுடன். நம்முடைய உயிர் நம் கையில்.